Motivation speech வேணுமா? எனது ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சம்பளம் சரிங்களா, இலவசம் கிடையாது. நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீச் இருக்குன்னா இருக்கும்பே, அதுக்கு என்னால் சொல்ல முடியாதுன்னா சொல்ல முடியாதுன்றவேன். சரிங்களா? என்னோடய ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
யார்ரா நீ கிறுக்கு தாயோலியாக இருப்ப போல இருக்குது. ஆ சரியான மெண்டலாக இருப்பான் போல இருக்குது. ஆ இவனுடைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கணுமா? ஏண்டா உனக்கே எவனாவது மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு சொல்லி வாழ்க்கையில் முன்னேற்றணும் போல இருக்குது. ஆ இதில் நீ சொல்லி நாங்கள் கேட்கணுமா? ஆ எல்லாம் கால கொடுமை. இதில் இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, இவனோட மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சை கேட்குறதுக்கு நம்ம வந்து பே பண்ணணுமா? ஆ காசுக்கட்டி தான் இவனுடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை நம்ம கேட்கணுமா? ஆ எப்படி இருக்கு பாருங்க நிலமை. ஏண்டா நாங்களாம் இலவசமாக யாராவது அட்வைஸ் பண்ணாலோ மோட்டிவேஷனல் ஸ்பீச் ஸ்பீச் சொன்னாலோ கேட்க மாட்டோம். இதில் வேற நீயெல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு சொல்லுவியா, அதுவும் காசுக்கட்டி தான் உன்கிட்ட கேட்கணுமா? போடா தற்குறி தாயோலி.